Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில மிக சிறப்புகளை அடையணும், புகழ் பெறணும், மேலும் மேலும் வெற்றி பாதையில போகணும் அப்படின்னா ஒரு எண்களை எழுத ஆரம்பிங்க. ஐம்பத்தி நான்கு முறை ஒன்பது ஒன்பது ஒன்று, அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று அப்படிங்கிற இந்த எண்ணை வந்து ஐம்பத்தி நான்கு முறை டெய்லி எழுத ஆரம்பிங்க. பெரிய அளவுல உங்களுக்கு ரிசல்ட் எல்லா விஷயத்திலுமே, இதுக்கு தான் அப்படின்னு கிடையாது இந்த எண்ணு. எல்லா விஷ- இது வந்து புதிய ஒரு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய எண், அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போற எண் இது. ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை எழுதும் பொழுது உங்களோட இரண்டாம் பாவம் ஆக்டிவேட் ஆகும். இந்த எண்களை எழுதும் பொழுது உங்களோட தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே சிறப்பா இருக்கும். அதனால வந்து இந்த ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனாவில் வடக்கு நோக்கி உட்கார்ந்து எழுத ஆரம்பிங்க. வெள்ளை கலர் பேப்பர்ல, லாங் சைஸ் நோட் புக்ல. அது போலவே இந்த இடத்துல இந்த எண்களை எழுதிக்கங்க. ஒன்பது ஒன்பது ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை டெய்லி எழுத ஆரம்பிங்க. தொடர்ந்து எழுதி இந்த நம்பர் என்ன வேலை உங்களுக்கு பண்ணியிருக்கு, என்ன ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா நீங்க என்ன எதிர்பார்த்து இந்த எண்களை எழுதுறீங்க அது உறுதியா நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.